ஹாய் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது நான் அமேசானில் வாங்கின ஒரு ப்ராடக்ட்டுங்க, வேறு எதுவும் இல்லை. ட்ரைன் மேட் அப்படின்னு சொல்கிறது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டெரஸ் கார்டனுக்கு கீழே பாட்டை வைக்காமல் அது மேலே வச்சு வைக்கிறது. நான் வாங்கினது பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே ஒரு சில பாட்டெல்லாம் வச்சுருப்பேன். ஸோ நம்ம கூட்டினா கூட கொஞ்சம் நீட்டாக கூட்டுவாங்க. வேலைக்காரங்க கூட்டும்போது பார்த்திங்கன்னா அந்த பாட்டை சுற்றி சுற்றி வருவாங்க. என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கூட்டுறேன் அப்படிம்பாங்க. அதை நகர்த்தி வச்சுட்டு கூட்டவே மாட்டாங்க. சரி யோசித்து பார்த்துட்டு ஒரு நாள் யூடியூப்பில் தேடும் பொழுது இந்த ட்ரைன் மேட் கிடச்சிதுங்க. இதோட ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரீசனபிளாக தான் இருந்தது. நான் வாங்கி ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு. இந்த ஒரு மேட் பார்த்திங்கன்னா எழுபது ரூபாய் என்னமோ வந்ததுங்க. நான் ஒரு ஆறு மேட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுக்கும் முன்னாடி உட்டில் ஒரு ஸ்டாண்டு வாங்கினேங்க, இந்த மாதிரி பூச்செடி வைக்க. அது வந்து வெயிட்டே சுத்தமாக தாங்கலை. இப்போ வந்து ஷோ பீஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து வெயிட் வைக்கிறதுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி இது வாங்கினேன். இது நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இதுக்கு நீங்கள் வந்து பைப் வாங்கிக்கணுங்க. ஒரு ஹாஃப் இன்ச் பைப் வாங்கிக்கோங்க. ஹார்ட்வேர் ஷாப்ஸில் போய் கேட்டிங்கன்னா கிடைக்கும். நான் ஒரு ஆறு ஷீட் வாங்கினதுனால மூணு பைப் வாங்கிட்டு வந்தேங்க. அதை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த் வேணுமோ அதை பார்த்துட்டு கரெக்டாக கட் பண்ணணுங்க. அதில் தான் அங்கே இருக்குது. நீங்கள் கோணமானையாக கட் பண்ணிட்டீங்கன்னா நாலு காலும் ஒவ்வொரு மாதிரி இருந்தால் பாட்டு வந்து நல்லா நிற்காது. நான் வந்து பார்த்து ஆர்டர் போட்டுட்டு அப்படியே எஸ்கேப் ஆகிட்டேங்க. ஏன்னா இந்த மாதிரி கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணுறதெல்லாம் எனக்காகாது. ஸோ அவர்கிட்ட இந்த வேலையெல்லாம் தள்ளி விட்டுட்டேன். அவர் வந்து எல்லாம் நீட்டாக எனக்கு பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே வந்து இந்த ஒரு ஷீட்டை கட் பண்ணாமல் ரெண்டு பார்ட் கூட வைக்கலாங்க. இல்லை ரெண்டையும் ஜாயின் பண்ணி நாலு பார்ட் அந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் போகலாம். இப்போ மாடியில் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் நூறு தொட்டி இரநூறு தொட்டி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க அப்படியே இருபது அடி முப்பது அடிக்கு அட்டாச் பண்ணிக்கிட்டே போகலாம். இதில் வந்து ஈஸியாக இன்டர்லாக் சிஸ்டம் மாதிரி அட்டாச் பண்ணுற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் மாடி தோட்டத்தில் வந்து செடிக்கு தண்ணி விட்டுட்டே இருக்கிறதுனால ஓதம் அடிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இது பெஸ்ட் ஆப்ஷனுங்க. இப்போ நீங்கள் இரும்பில் ஸ்டாண்ட் அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் ஒரு இரநூறு தொட்டி வச்சுருக்கீங்கன்னா இரும்பில் அடிச்சிங்கன்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக லட்சக்கணக்கில் ஆகும். அது மட்டும் இல்லை, டெய்லியும் தண்ணி விடுறதுனால அந்த இரும்பு வந்து ரஸ்ட் ஆகும். நீங்கள் இரும்பில் ஸ்டாண்ட் அடிச்சிங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்குங்க. மூவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு பேர் வேணும். ஆனால் இது வந்து அப்படி இல்லை, ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே வைக்கிறதுனால இந்த மாதிரி ஸ்டாண்ட் அடித்தோங்க கீழே. இப்போ இந்த நாலு கால் வச்சது. ஆனால் நீங்கள் இப்போ இந்த மாடி தோட்டத்தில் வைக்கிறீங்கன்னா நிறைய பாட்டு வச்சுருந்தீங்கன்னா உங்களால் ஸ்டாண்டெல்லாம் அடிக்க முடியாது. ஸோ நீங்கள் அப்படியே ஃப்ளாட்டாக வச்சுக்கலாம். இந்த மேட்டை க்ளீன் பண்ணுறது கூட ஈஸிங்க. நீங்கள் ஓஸ் வச்சு அப்படியே தண்ணி அடிச்சிங்கன்னா நீட்டாகிடும். ட்ரைன்சல் மேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸில் இருக்குங்க. டுவெண்ட்டி எம்எம்லேயும் இருக்குது, தேர்ட்டி எம்எம்லேயும் இருக்குது. நீங்கள் வெயிட்டு வந்து கம்மியாக, இந்த க்ரோ பேக்கோட வெயிட்டு கம்மியாக இருந்தால் உங்களுக்கு டுவெண்ட்டி எம்எம்மே போதுங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் மரம் மாதிரி நிறையா வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் தேர்ட்டி எம்எம் வாங்கிக்கோங்க. அது வந்து ஒன்றரை டன் வெயிட்டு தாங்கும் அப்படிங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல ப்ராடக்ட் தாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நிச்சயமாக வாங்கலாம். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.